Hi friends, welcome to Engineer Venkat Plans. இனி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு 33க்கு 31. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 1015 அடி கவர் ஆகுது. இந்த பிளானில் நம்ம பேசியாக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய பிளாட் டீடைல்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் ஏற்ற மாதிரி வாஸ்துபடி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருந்தோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அனுப்பி விடுங்க. உங்களுடைய பிளாட் டீடைல்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது சொல்கிறதுக்கு முன்னாடி பிளாட்டோட அளவு நான் திருப்பி அகைன் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸோ டோட்டல் ஏரியா 1015 அடி கவர் ஆகுது. பில்டிங் ஏரியா 870.25 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகுது. 29.5க்கு 29.5. ஸோ ஓகேங்களா. இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் ஃபேஸிங். இது இந்த பக்கம் கிழக்கு, அதே மாதிரி வடக்கு சைடில் 1.5 அடி, தெற்கு சைடில் 1.5 அடி, மேற்கு சைடில் நம்ம 1.5 அடி விட்டுருக்கோம். ஓகேங்களா. பிளான் ரெக்குயர்மெண்ட் வந்து 2BHK நமக்கு அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாசலுக்கு நேராக வாசல் போடுறதுக்கு அமைப்பு இருந்தாலும் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா. இப்போ போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நமக்கு நார்த் ஈஸ்டில் ஈசானமில் சார்ந்த அமையுது. 8க்கு 10. ஸோ தலைவாசல் ஒட்டி படி ஏற்றலாம். போர்ட்டிகோ கீழே நல்ல பலமாகவும் ஸ்பேஸ் கிடைக்கும். சம்பு, போர், மழைநீர் சேர்ப்பு நம்ம இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இங்கே வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ ஸ்பேஸ் வந்து கொடுக்குறோமோ ஸோ சம்போட கெப்பாசிட்டி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 8க்கு 10 கொடுத்தா எவ்வளோ கெப்பாசிட்டி நம்ம போர் சம்பு போட்டுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஸோ போர் பார்த்திங்கன்னா இந்த டயக்னலில் இல்லாமல் டயக்னலுக்கு கழிச்சு, ஸோ வாசலுக்கு நேர் எதிர இல்லாமல் வாசலுக்கு இந்த பக்கம் இந்த டயக்னல் பார்த்துக்கோங்க. இந்த டயக்னலுக்கு இந்த பக்கம் நீங்கள் போர் அமைச்சிக்கலாம். சம்பு படிக்கு கீழே நம்ம தாராளமாக ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஒரு 2000 or 3000 litre capacity போட்டால் போதுமானது. ஓகேங்களா. நார்த் East என்ட்ரன்ஸ் அக்னி மூலையில் கிச்சன் நமக்கு அருமையாக அமைஞ்சிருக்கு. 11க்கு 8.25 என்ற அமைப்பில் கொடுத்துருக்கோம். சென்டரில் ஒரு டைனிங் ஹால் 7.5 அடிக்கு 10 என்ற அமைப்பில் கிடைக்கிது. ஓகேங்களா. தலைவாசலேருந்து உள்ள நுழைஞ்சோன்னே ஒரு ஸ்பேசஸான ஹால் 16.25க்கு 12 அமைப்பில் கிடைக்கிது. ஒரு காமன் பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் கொடுத்து பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு சின்ன பெட்ரூம் 11க்கு 8 அமைப்பில் கிடைக்கிது. அதே மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இந்த பிளானுக்கு கன்னி மூலையில் 11க்கு 11 அமைப்பில் கிடைக்கிது. ஸோ ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் எல்லாம் வாசப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. சுற்றி நம்ம இடம் விட்டு கட்டுறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் குவார்டர் வர மாதிரி பார்த்துக்கலாம்.
போர் சம்ப் ஆல்ரெடி நான் சொன்னேன் ஈசானம்ல சார்ந்து போகிறதுன்னு. அதே மாதிரி செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னரில் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. என்றைக்கு இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 870 சதுரடிக்கு இன்றைக்கி இருக்கிற ஒரு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 2500 வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு பேசிக்கான 2300 ரூவா ரேட் நம்ம போடும்போது நம்ம அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் செலவாகுது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மட்டும். ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா அடிஷ்னல் ஒர்க்ஸ்க்காக இது யூஸ் ஆகும். இன்டீரியரோட அட்டகாசம் முடிக்கலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் மட்டும் கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த வாசல் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். லக்னத்தில் சூரியன் 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த பிளாட், கிழக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.